மற்றுமொரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி பிள்ளைகள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபைனல் எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைகளுக்கானது, சரியா? ஸோ கணித விஞ்ஞான பிரிவு மாணவர்கள் A level chemistry online class தொடர்பாகவும் அதே மாதிரி கெமிஸ்ட்ரி நேரடி வகுப்பு தொடர்பாகவும் இந்த வீடியோவில் கதைக்கிறேன். தேவையான பிள்ளைகள் வந்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்க பிள்ளைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வச்ச பொறுத்த மட்டும் இப்போ நாங்கள் இன்ஆர்கானிக் வந்து பெருமளவுக்கு முடிஞ்சது பிள்ளைகள். ஸோ இன்ஆர்கானிக் வந்து முடிய போகுது, எண்பது வீதம் அளவுக்கு படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அதுவும் பெருமளவுக்கு முடிய போகுது, அதுவும் ஒரு எழுபத்தஞ்சு வீதம் அளவுக்கு முடிச்சிட்டோம் பிள்ளைகள். இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஆன்லைன் வகுப்பில் ஜாயின் பண்ணுற சகல பிள்ளைகளுக்கும் ஸோ நாங்கள் கேசஸ்லேருந்து, அதாவது உங்களோட அலகு நான்குல இருந்து ஏற்கனவே இருபத்தி ஆறு வச்சுக்கு நடந்து முடிஞ்ச சகல வகுப்பு வீடியோவும் கொடுக்குறேன் பிள்ளைகள். அதாவது நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஒருத்தர் இப்போ நீங்கள் மொத்தமாக சேர்த்து ஒரு மாதத்துக்குரிய கட்டணம் மூவாயிரம் ரூபா செலுத்த போகிறீங்க. அந்த முதல் மாத கட்டணம் நீங்கள் செலுத்தும் போதே உங்களுக்கு சடத்தின் வாயுநிலை, அதே மாதிரி சக்தியியல், இன்ஆர்கானிக் இதுவரைக்கும் நடந்த சகல வகுப்புகள், ஆர்கானிக் இதுவரைக்கும் ச நடந்த சகல வகுப்புகளையும் நீங்கள் பார்த்து படிக்கலாம் பிள்ளை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஏற்கனவே நடந்து முடிஞ்ச வகுப்பு வீடியோக்களை பார்த்து முடிச்சிட்டு இப்போ நாங்கள் நடக்கிற எங்களோட வகுப்பில் நடக்கிற அதே வேகத்தில் நீங்கள் உங்களோட கிளாஸை வந்து எடுத்து போகலாம். கிளாஸை பொறுத்த மட்டும் நீங்கள் கிழமையில் பிள்ளைகள் ஆறு நாளைக்கு வகுப்பு நடக்கும். நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் யூடியூப் லைவ் வழியாகவும் ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஜூம் லைவ்லையும் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ஜூம் லைவில் ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் படிப்பிக்கிற நேரமே உங்களோட டவுட்டுகளை வந்து கேட்டுக்கொள்ளலாம் பிள்ளைகள். நீங்கள் நேரடியாக வகுப்பு நடந்து கொண்டிருக்கக்குள்ளே என்னோட கதைக்கலாம். இதை தாண்டி நான் நேரடி வகுப்பு, அதாவது லைவாக நீங்கள் கட்டாயம் ஜாயின் பண்ணணும்னு கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் நாடு முழுக்க இருந்து நிறைய பகுதிகளிலேருந்து படிக்கிறீங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நேர பிரச்சனை இருக்கும் பிள்ளைகள். ஸோ அதனால் நீங்கள் ஒரு நேர அட்டவணை ஒன்றை போட்டுக்கொண்டு அந்த நேரத்தில் வீடியோவை பார்த்து படிக்கலாம். உங்களுக்கு நேரம் இருந்தால் வகுப்பு நடக்கல நீங்கள் லைவாக ஜாயின் பண்ணி படிக்கலாம், சரிதானே? இப்போ வந்து இன்ஆர்கானிக் ஆர்கானிக் முடிச்சு போட்டு அதில் இன்ஆர்கானிக் ஃபஸ்ட்டுக்கு முடிஞ்சிடும் பிள்ளைகள். இன்ஆர்கானிக் முடிஞ்சோன்னு நாங்கள் அடுத்த கட்டமாக ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி வந்து தொடங்கிடுவோம். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வகுப்புக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வச்சுக்குரிய பேப்பர் கிளாஸ் வந்து தொடங்கியாச்சு பிள்ளைகள், சரியா? நீங்கள் செலுத்துகிற கட்டணம் பேப்பர் கிளாஸுக்கு வேறு, தியரி கிளாஸுக்கு வேறு, ஒவ்வொரு பாடத்துக்கும் வேறு, அப்படி எல்லாம் இல்லை பிள்ளைகள். நீங்கள் மாதத்துக்குரிய கட்டணம் மூவாயிரம் ரூபா பே பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த மாதம் நடக்கிற புதிய வகுப்புகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நடந்து முடிஞ்ச சகல வகுப்புகளையும் நீங்கள் விரும்பின நேரம் பார்த்து படிக்கலாம். தொடர்ந்து நம்மளோட வகுப்பில் கடைசி வரைக்கும் இருந்து படிக்கிற ஒரு பிள்ளையால் ஏற்கனவே படித்து முடித்த வகுப்பு வீடியோக்களை திரும்ப திரும்ப நீங்கள் தேவைப்பட்ட மாதிரி பார்த்து படிக்கலாம் பிள்ளைகள். பேப்பர் கிளாஸுக்கு வந்து தனியாக பேமெண்ட் இல்லை பிள்ளைகள். நீங்கள் தியரி கிளாஸ் பேப்பர் கிளாஸ் ரெண்டும் சேர்த்து தான் ஒரே மாத கட்டணம். இதை தாண்டி சில பிள்ளைகள் தியரி கிளாஸில் ஜாயின் பண்ணாமல் பேப்பர் கிளாஸுக்கு மட்டும் ஜாயின் பண்ணுற ஆட்கள் உங்களுக்கு வந்து விசேட கட்டண முறை இருக்குது. உங்களுக்கு மனத்தியாலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கட்டணம் அறவிடப்படும். இதை தாண்டி தியரி கிளாஸ் என்றால் வெறும் தியரி படிக்கிறேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க பிள்ளைகள். அந்தந்த தியரி படிப்பிக்கல அந்தந்த தியரிக்கு பொருத்தமான கடந்த கால வினாக்கள் சகலதை நாங்கள் முழுமையாக விளங்கப்படுத்துகிறோம். கடந்த கால வினாக்கள் முழுவதுமாக விளங்கப்படுத்தப்படுது. அதை தாண்டி முக்கியமான மிக தரமான மாதிரி வினாக்கள் உங்களுக்கு தியரி கிளாஸ்லேயே வந்து விளங்கப்படுத்தப்படுது. அப்போ ஃபைனல் எக்ஸாமுக்கும் இன்னும் சரியாக ஏறத்தாழ ஒரு வருஷம் இருக்குது பிள்ளைகள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாக தான் எக்ஸாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் சிலபஸ் பிரச்சனை யோசிக்காமல் உங்களுக்கு வேகமாக நீங்கள் சிலபஸ் முடிக்கணும் முடிக்காத அந்த பிரச்சனை யோசிக்காதீங்க பிள்ளைகள். இந்த கடந்த அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இந்த வகுப்பு நடக்குது. நேரடி ஆன்லைன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த வகுப்பு நடக்குது. இந்த ஆன்லைன் வகுப்பு வந்துட்டு இடையில அரைவாசல் எல்லாம் விட மாட்டேன் பிள்ளைகள். உங்களுக்கு நூறு வீதம் சிலபஸ் முடிக்கப்படும். முதலாம் பாடத்தில் தொடங்கி இப்போ உங்களுக்கு ஏற்கனவே வகுப்பு நடந்து கொண்டு இருக்குது. சரியா? இருபத்தி ஆறு வச்சுக்கு முதலாம் பாடத்தில் தொடங்கினாங்க. இப்போ வந்து இன்ஆர்கானிக் ஆர்கானிக் வந்திருக்கிறோம். இப்போ பதினாலாம் பாடம் வரைக்கும் இதே மாதிரி வகுப்பு நடக்கும் பிள்ளைகள். இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வச்சுக்கு பதினாலாம் பாடம் வரைக்கும் முழுமையாக முதலாம் பாடம் எப்படி கொப்பியில் எழுதி படிப்பிச்சு கேள்வி செஞ்சு அந்த மாதிரி எடுத்தமோ அதே மாதிரி தான் அலகு பதினாலும் பூரணமாக முடிச்சிருக்கிறோம் பிள்ளைகள். சரியா? பதினாலாம் பாடம் வந்துட்டு டியூட் கொடுத்து அதை சும்மா மேலோட்டமாக வழங்கப்படுத்தி அந்த வேலை எதுவுமே செய்யலை பிள்ளைகள். வளமையாக கொப்பியில் எழுதுகிற மாதிரி அழகாக ஒவ்வொரு வகுப்புலையும் ஒவ்வொரு உற்பத்தி ஒவ்வொரு பகுதிக்கும் அந்தந்த பகுதிக்கு வந்த கட்டுரை வினாக்கள் எல்லாம் விளங்கப்படுத்தித்தான் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறேன். ஸோ நீங்கள் சுயமாக படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைன்னு சொன்னால் உங்களுக்கு மிக பொருத்தமான வகுப்பாக நம்மளோட வகுப்பு இருக்கும். சரிதானே? இந்த வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளணும் என்றால் சைபர் எழுபத்தஞ்சு மூன்று இருநூற்றி முப்பது இருநூற்றி முப்பத்தொன்று இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க பிள்ளைகள்.